ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். நான் சொல்வதை கவனமாக கேள், உனக்கு நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்கதற்கு முன் ஓம் சாய்ராம் என்று ஒரு 3 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையில் நீ எத்தனை தடவை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொண்டாய் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அப்போதுதான் நீ விழுந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கான ஒரு நல்ல செய்தியை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் அதற்கான காலம் நேரம் எல்லாம் வந்துவிட்டது. நீ செய்யும் முயற்சி, நீ எடுத்திருக்கும் முயற்சி, அதுதான் உனக்கான வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். நீ விழுகின்ற நேரத்தில் இந்த சாய்பாபாவின் கரம் கொண்டு உன்னை நான் தூக்கி நிறுத்துவேன். நீ ஒருபொழுதும் கவலைப்படக்கூடாது. அதற்கான வழிமுறைகள் உனக்கு நான் காட்டுகிறேன். எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று நீ யோசிப்பது எனக்கு தெரியும். உன் திறமைகள் மீது நீ நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. நீ உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகக்கூடாது. இவை அனைத்தும் உன்னை அடுத்த படிக்கட்டுக்கு கொண்டு செல்லும். அதுதான் இதற்கு உனக்கு பயன்படும். கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னுடன் உன் சாயப்பா வந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் ஓடு. உன் ஓட்டம் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் ஒரு சாட்சியாக இருக்கும். உன்னுடைய வெற்றி அனைவருக்கும் ஒரு பாடமாக இருக்கும் என்பதை நீ உணர்ந்து செயல்படு. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புக்கான அறிகுறி தெரிய தொடங்கிவிட்டதல்லவா? மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கான சந்தோஷமான செய்தியை நான் கூறத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். இனி நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஓர் அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் உண்டு. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்யாதே. நீ வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் பலிக்க இதோ உனக்கான நேரம் வந்து விட்டது. தினமும் காலையில் எழுந்தவுடன் ஒரு 10 நிமிடம் ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார நினைத்து தியானம் செய்.
அந்த தியானத்தில் உனக்கு பல நேர்மறையான எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவான மனதுடன் நீ அன்றைய பொழுதை கழிக்க நான் உதவி செய்வேன். புத்துணர்ச்சி ஏற்படும் என் செல்லமே. என்னுடைய நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உள்ளது. அதேபோல் உன் பிரார்த்தனைக்கும் அவ்வளவு சக்தி உள்ளது. நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உனக்கு தரப்போகிறேன் நிச்சயமாக. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வது அதுதான், கவலைப்படாமல் இரு என்றுதான். ஆனால் காலையில் ஒரு 10 நிமிடம் தாமதமாக எழும்போதே அன்றைய தோல்விகள் ஆரம்பமாகிவிடும். காலையில் எப்பொழுதும் நீ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீ உனக்கான தேவைகளை நீ மனதார சிந்தித்தாலே போதும், அது நிச்சயமாக பலிக்கும். உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும். அதனால் சிந்தித்து செயல்படு. இன்னொரு முறை கூறுகிறேன், உழைக்கும் வயதில் உறங்க நினைத்தால் உறங்கும் வயதில் உழைக்க நேரிடும். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும் என காத்திருந்து உனக்கு இனி வரிசையாக வந்து குவியப் போகிறது அந்த நல்ல நாள். நீ ஒரு காரியத்தை செய்ய நினைக்கும்போது அது இயற்கை மூலமாகவோ அல்லது உன் உறவினர்கள் ஆலோசனை மூலமாகவோ ஏன் ஐந்தறிவு உடைய விலங்கினங்கள் மூலமாகவோ தவறான சகுனங்களை கண்டால் அந்த காரியத்தை செய்யாதே, தயவு செய்ய நினைக்காதே, அது ஆபத்தில் முடிந்துவிடும் என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறேன் என்பதை முதலில் மனதில் தெளிவுபடுத்தி புரிந்து கொள். தினமும் எவ்வளவோ தேவையற்ற வீண் பேச்சுக்களை பேசுகிறாய். எனக்காக ஒரு 2 நிமிடம் ஒதுக்குவாயா? என் நாமத்தை கூறி என்னை அழைப்பார்கள் என்று என் துவாரகமாயில் அமர்ந்து காத்து கொண்டிருக்கிறேன். பிரார்த்தனைகளை சாதாரணமாக நினைத்து விடாதே, அது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு சிறிய பிரார்த்தனை கூட மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இதைத்தான் அப்பொழுதே நான் சொன்னேன். அதனால் தினமும் காலை எழுந்தவுடன் பிரார்த்தனை செய்ய பழகிக்கொள். அப்படி செய்தால் உன் அலைபாயும் மனம் அமைதி அடையும். உன் அலைபாயும் மனம் அமைதி அடையும். குழப்பங்கள் தெளிவாகும். உன் புத்திக்கு எட்டாத விஷயங்கள் கூட உன் மனதில் அந்த நேரத்தில் தோன்றும். ஏன், அது உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கும். தினமும் காலையில் 2 நிமிடம் பிரார்த்தனை செய்தாலே போதும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று உன் குணநலன்களின் நிச்சய மாற்றத்தை உணர்வாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கும் விஷயத்தை யாரை வைத்து செய்தால் உன் காரியம் கைகூடும் என்பதை பிரார்த்தனை செய்த பிறகு அறிந்து கொள்வாய்.
என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. மன நிறைவோடு ஆசீர்வதிக்கப்படுவாய். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் விலகி சகல சௌபாக்கியங்களோடு வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன்னை தேடி நல்லதொரு செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலை பெறுவாய். நீ தொலைத்த உன் சந்தோஷத்தின் சாவியை இதோ உனக்கு தந்துவிட்டேன். பத்திரமாக வைத்துக்கொள். நிச்சயமாக அன்றைய தினத்தில் முத்தாய்ப்பான 3 செய்திகளுக்காக காத்திரு. சற்றும் எதிர்பாராத அற்புதங்கள் நிகழும் என் செல்லமே. கவலையாக இருக்கும் மனதை சுத்தப்படுத்தி அதில் சந்தோஷத்தை இந்த சாயப்பா தரப்போகிறேன். இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கும், நடந்தே தீரும் நிச்சயம். உன் சாயப்பா நான் இருக்கும்போது கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானது சற்று தாமதமானாலும் உன் கைகளில் சேர வேண்டியது நிச்சயமாக உனக்கு வந்து சேரும். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. எல்லாமே நன்மையாகவே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். உனக்கான திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் வெற்றியாக மாறும். ஆம் செல்லமே, அது வெற்றியை மட்டும்தான் பெறும் காலமாக வந்துவிட்டது. நிச்சயமாக கைகூடும் நேரம் உனக்கு. மிகப்பெரிய அற்புதம் ஒன்று உன் வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமையப் போகிறது. பிறகு நீ சந்தோஷமாக இருப்பாய் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.